பூஷன் அவார்டு வாங்குறதுக்காக டெல்லிக்கு வந்திருக்கிறோம். கேப்டன் இல்லை அப்படிங்கின்ற ஒரு மிகப்பெரிய மன வலி எங்களுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் மத்திய அரசால் தரக்கூடிய இந்த மிக உயர்ந்த விருது வாங்குறதுல ஒட்டுமொத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் பெருமை அடைகிறோம். இந்த அவார்டை நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனுக்கு இந்த அவார்டை நாங்கள் நேரடியாக சமர்ப்பிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவரை விரும்பிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கேப்டனுடைய அந்த உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை நாங்கள் அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். வேறு எதுவும் கேட்கணும்? ஆமாங்க, அதுக்கும் அவங்க வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அமித்ஷாஜி அவங்க வீட்டில் நைட்டு டின்னர் எல்லாருக்குமே, அதாவது இன்னைக்கு யாரெல்லாம் அவார்டு வாங்குறாங்களோ அனைவருக்குமே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இருந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த விருதுலேயும் அந்த விருது வாங்கிட்டு அந்த விருந்துலேயும் நாங்கள் 3 பேருமே கலந்துக்கிறோம். எங்களுடன் இங்கே டெல்லியில் இருக்கும் எங்களுடைய செயலாளர் நாகராஜ் அவர்களும் முகுந்தன் அவர்களும் கலந்துக்கிறாங்க. இது முடித்து நாளைக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா கேப்டனுக்கு நடத்த இருக்காங்க. அந்த தமிழ் சங்கத்தில் நடக்கும் பாராட்டு விழாவிலும் நாளை கலந்து கொண்டு நாளை மறுநாள் நாங்கள் சென்னைக்கு திரும்ப இருக்கிறோம். அங்கிருந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொசஷன் மாதிரி போய் இந்த விருதை கேப்டனுடைய கோவிலுக்கு சென்று அவருக்கு இந்த விருதை அவருக்கு காலடியில் வச்சு அந்த ட்ரிபியூட்டை நாங்கள் கேப்டனுக்கு செலுத்த இருக்கிறோம்.